இன்றைக்கி நாம் துலாம் ராசிக்காரர்களுக்கு குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி எப்படி இருக்கும் அப்படிங்கிறதை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். இப்போது துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் ராசிக்கு 8ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார். 2024 மே மாதம் 1ஆம் தேதியே குரு பகவான் 8ஆம் இடத்திற்கு வந்துவிட்டார்.
இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நாம் கண்டினியூவாக இப்போலாம் வீடியோவில் கொடுத்துட்டு தாங்க இருக்கோம். இப்போது ரூபாய் 199க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் நம்ம ஜாதகம் பார்த்து தரோங்க. அதுவும் இந்த ஒரு மாதம் மட்டுங்க. அது மட்டும் இல்லாமல் தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் எதுவும் பண்ண வேணாங்க. ஜஸ்ட்டு உங்கள் வாட்ஸ்அப்பில் இருந்து மெசேஜ் அனுப்புனாலே போதும். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் சொல்லிடுவேங்க. உங்களுக்கு வாய்ஸ் நோட் வேணும் அப்படின்னாலும் அதையும் நாங்கள் அனுப்பிச்சிடுவோம். ஜஸ்ட் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கு டீட்டெயில் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு. ஃபஸ்ட்டு நாம் ஜனன காலகட்டத்தை பார்த்து பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். இதை விட முக்கியமான விஷயம், இங்கே டைம் ஒரு விஷயமே இல்லைங்க. உங்களுடைய கேள்விகள் பதில்கள், உங்களுடைய கேள்விகளாக இருக்குங்கல்ல, சந்தேகங்கள், கேள்விகள், இது எல்லாத்தையும் சொல்கிறதுக்கே நம்ம நிறைய டைம் எடுத்துக்கும். 30 நிமிஷத்துக்கு மேலே கூட பரவாயில்ல, 1 ஹவர் ஆனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு தெளிவாக புரிகிற வரைக்கும் நாங்கள் ஜாதகத்தை கிளியராக சொல்லிடுவோங்க. இதை தாண்டி நம்ம எப்படி ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்னா, முதல்ல ஜனன காலகட்டத்தின் அடிப்படையில் பொதுவான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதற்கப்புறமா இப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் அடிப்படையில் இப்போதைக்கு உள்ள சூழ்நிலைகளும் தசாபுக்திகளின் அடிப்படையில் எதிர்காலத்தை வச்சு நம்ம கணிச்சு சொல்லிடலாங்க. இதை தாண்டி கடைசியாக உங்களுக்கு தெளிவான உங்களுக்கான பரிகாரம் அப்படிங்கிறதையும் சொல்லிடுவோம். இதில் இருந்தே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் கிடச்சிரும். கடைசியில் ஜாதகம் இல்லைனாலும் ஜஸ்ட்டு பிறந்த தேதி, நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள்ங்கிறது சொல்லிடுவோங்க. நீங்கள் ஜஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கான எல்லா டீட்டெயிலும் சொல்லிடுவாங்க. சரி, ஓகே, வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே நாம் போகலாம்.
இடையில் ஒரு 4 மாதம் பார்த்தீங்க அப்படின்னா வக்ரகதியில் இருந்தார் குரு பகவான். தற்போது அவர் வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறத பெற்றுவிட்டார். பிப்ரவரி 4ஆம் தேதியில இருந்து வக்ர நிவர்த்தியாகி தனது இயல்பு நிலையில் ராசிக்கு 8ஆம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார். 2025 மே மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட இன்னையிலேருந்து ஒரு 100 நாட்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்ய இருக்கிறாருங்க. பொதுவாக குரு 8ஆம் இடத்துல இருக்கும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா எதுலேயுமே கொஞ்சம் நிதானமாக இருந்துக்கணும் துலாம் ராசிக்காரர்கள். அதாவது குரு 8ஆம் இடத்துல இருக்கும்போது சில நன்மைகளை செய்வார். ஏன்னா குரு பகவான் எந்த இடத்தை பார்க்கின்றாரோ அந்த இடமெல்லாம் பலம் பெறும். ஆனால் பொதுவாக குரு பகவானுக்கு 8ஆம் இடம் அப்படிங்கிறது சிறப்புங்க. அதனால் 8ல் குரு இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் நிதானம் அப்படிங்கிறது தேவை. பொதுவாக குரு பகவான் அப்படின்னாலே பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு சுபகிரகம்.
நவகிரகத்தில் ஒரு அதிர்ஷ்டத்தை, ஒரு மனிதனுக்கு யோகத்தை, கௌரவத்தை அளிக்கக்கூடிய ஒரே கிரகம் அப்படின்னா அது குரு பகவான் தாங்க. அதே போல் நாம் வாழக்கூடிய இந்த பூமிக்கு உயிர் மூச்சை கொடுக்கக்கூடிய ஒரு ஜீவகாரகன் அப்படின்னா அது யார் அப்படின்னா அதுவும் குரு பகவான் தான். அதே போல் குரு பகவான் எந்த இடத்தை பார்க்கின்றாரோ அந்த இடம் பலம் பெறும். அதே போல் குரு பகவான் எந்த இடத்திற்கு செல்கின்றாரோ அந்த இடத்துல உள்ள குறைகள் என்பது அகற்றப்படும். அந்த இடத்துல உள்ள அந்த பாதிப்புகள் என்பது நீங்கி அந்த இடத்துல உள்ள ஒரு புனிதம் காப்பாற்றப்படும் அப்படி சொல்லிட்டு சொல்லலாங்க. அப்போது குரு பகவான் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அதிர்ஷ்டத்தை, ஒரு மனிதனுக்கு ஒரு தேவையான ஒரு அடிப்படை வசதிகளை, வாழ்க்கையில் ஒரு உயர்வுகளை, வாழ்க்கையில் மாற்றங்களை கொடுக்கக்கூடியவர் குரு பகவான். அப்போது குரு பகவான் பார்த்தீங்க அப்படின்னா தற்போது இன்னும் ஒரு 100 நாட்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்ய இருக்கின்றார். கோச்சாரத்தில் குரு பகவானுக்கு கொஞ்சம் 8ஆம் இடம் அப்படிங்கிறது சிறப்பில்லை அப்படிங்கிறதுனால இந்த 100 நாட்களும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும் துலாம் ராசிக்காரர்கள். இப்போது 8ஆம் இடத்துல குரு இருக்கும்போது ஒரு சிலருக்கு கௌரவ பிரச்சனை அப்படிங்கிறது வரும், அவமானம் அப்படிங்கிறது வரும். 8ஆம் இடத்துல குரு இருக்கும்போது பணம் விஷயத்தில் கவனமாக இருந்துக்கணும். அதே போல் பிள்ளைகளுடைய ஒரு ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் அப்படிங்கிறது செலுத்தணும். கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். 8ஆம் இடத்துல எட்டிலே வாலி பட்டம் இழந்தார் அப்படின்னு சொல்லிட்டு பழைய பாடல்லாம் இருக்குங்க. அப்போது உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருந்துக்கணும். மேல் அதிகாரிகளை பகைச்சிக்கக்கூடாது, வேலையை விட்டுறக்கூடாது. இந்த ஒரு காலகட்டத்தில் ஒரு வேலையை விட்டுட்டு அடுத்தது ஒரு வேலைக்கு போயிட்டு செய்யக்கூடாது. அது 100 நாட்கள் வரைக்கும், அதாவது 2025 மே மாதம் 14ஆம் தேதி வரைக்கும். இப்போ நீங்கள் எந்த வேலையில் இருக்கீங்களோ, எந்த ஒரு தொழில் பண்ணுறீங்களோ அதையே தொடர்ந்து செய்வது அப்படிங்கிறது நல்லதுங்க. புதியதொரு முயற்சிகள் எல்லாம் பாருங்கள், உங்களுக்கு ஒரு வீழ்ச்சியை கொடுக்கும். கவனம் அப்படிங்கிறது தேவை. அப்போது குரு பகவான் பார்த்தீங்க அப்படின்னா 8ஆம் இடத்துல இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு ஒரு சில விஷயத்தில் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா அடுத்து வரக்கூடிய ஒரு பெயர்ச்சி மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு கொடுக்க இருக்கின்றது. ஏன் அப்படின்னா மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பகவான் 6ஆம் இடத்துல அமர இருக்கின்றார். அதே போல் மே மாதம் குரு 9ஆம் இடத்துக்கு போயிடுவார். அப்போது 6ஆம் இடத்துல சனி, 9ஆம் இடத்துல குரு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய ஒரு பெயர்ச்சிகள் மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்க இருக்கின்றது. வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி என்பது கிடைக்க இருக்கின்றது. நீண்ட நாட்களுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா துலாம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் அதாவது ஒரு ஆனந்தம், ஒரு மகிழ்ச்சி என்பது நிலவ இருக்கின்றது. உங்கள் ராசிகள் எல்லாம் பூர்த்தியாக இருக்கின்றது துலாம் ராசிக்காரர்களுக்கு. இப்போ சனி பகவான் 6ஆம் இடத்திலே அமர இருக்கின்றார். திரும்ப உங்களுக்கு சனி 6ஆம் இடத்திற்கு வருவதற்கு ரொம்ப வருடமாகும், 30 வருடமாகும். அதே போல் குரு பகவான் வருடத்திற்கு ஒரு தரம் பயிற்சி ஆவார். குரு பகவான் உங்களுக்கு 9ஆம் இடத்துக்கு வரப்போகிறாரு. உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே விலகப் போகின்றது. அதுவும் இந்த மே மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு குரு பாக்கியஸ்தானமான 9ஆம் இடத்திலே அமர இருக்கின்றாருங்க.
கோச்சாரத்தில் குரு பகவானுக்கு 9ஆம் இடம் அப்படிங்கிறது ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இடம். வாழ்க்கையில் ஒரு உயர்வை, வாழ்க்கையில் அடுத்த கட்ட நிலையை எட்டி பிடிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குதுங்க. அப்போ துலாம் ராசிக்காரர்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்லதொரு எதிர்காலம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாக நம்பலாம். அப்போது இப்போது இந்த ஒரு 100 நாட்களுமே பார்த்தீங்க அப்படின்னா குரு 8ஆம் இடத்துல இருக்கிற வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில விஷயத்தில் கொஞ்சம் விழிப்பாக இருக்கணும். ஒரு வண்டி வாகனத்தில் போகிறீங்க, மிதமான வேகத்தில் செல்வது அப்படிங்கிறது நல்லது. அதே போல் புது நபர்கள் அப்படிங்கிறத நம்பக்கூடாது. உங்களுக்கு கீழ்நிலையில் வேலையை பார்க்குறவங்க விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்துக்கணும். உங்களுக்கு கீழ்நிலையில் வேலை பார்க்குறவங்கள்ட்ட சில விஷயங்களை பகிரவும் கூடாது. இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய குடும்ப விஷயங்களை, உங்களுடைய ரகசிய விஷயங்களை பாருங்கள், யாருக்கிட்டையும் பகிரக்கூடாது இந்த ஒரு காலகட்டத்தில் குரு 8ல் இருக்கும்போது. அப்போது ரொம்ப கவனமாக இருந்துக்கணும். சின்ன சின்ன வழக்குகள், சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் எத்தனை பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். ஏன்னா குரு பகவான் எந்த இடத்திற்கு சென்றாரோ அந்த இடத்துல உள்ள குறைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு சுபகிரகம் குரு பகவான். அப்போது வாழ்க்கையில் ஒரு நல்லதொரு வழிகாட்டுதல் அப்படிங்கிறத குரு பகவானால் ஏற்படுங்க. விரைவில் உங்களுக்கு நல்லதொரு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது கிடைக்க இருக்கின்றது. இப்போ பாருங்கள், குரு பகவான் 8ஆம் இடத்துல இருந்தாலும் 2ஆம் இடத்தை நேரடியாக பார்க்குறாரு. அப்போது பணப்புழக்கம் அப்படிங்கிறது வருங்க. ஒரு சொந்தமாக தொழில் செய்கிறீங்க, ஒரு வியாபாரம் பண்ணுறீங்க, உங்களுக்கு பண வரவுகள் அப்படிங்கிறதுக்கு குறைவு இருக்காது. ஏன்னா நேரடியாக 2ஆம் இடத்தை குரு பகவான் பார்ப்பது என்பது சிறப்பு. 2ஆம் இடம்ங்கிறது குடும்பஸ்தானம், பாக்கியஸ்தானம், தனஸ்தானம், பணத்தை சொல்லக்கூடிய 2ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்குறாரு. அப்போது அது ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பு. அதே போல் குடும்பத்துலேயும் பார்த்தீங்க அப்படின்னா நல்லதொரு சிறப்புகள் அப்படிங்கிறது உண்டுங்க. குடும்பத்தில் நல்லதொரு அதிர்ஷ்டம் என்பது ஏற்படும். 2ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால கொடுக்கல் வாங்கல்லாம் அதிர்ஷ்டம் தரும். பணம் விஷயத்தில் நல்லதொரு முன்னேற்றம் என்பது இருக்கும். பணமெல்லாம் வந்து கொண்டே இருக்கும். குரு 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால பண வரவுக்கு குறைவு அப்படிங்கிறது இருக்காது. ஒரு தொழில் பண்ணுறவங்க, விவசாயம் பண்ணுறவங்க, வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு எல்லாமே ஒரு பணப்புழக்கம் அப்படிங்கிறது சீராக இருக்கும், சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. அதே போல் குரு பகவான் 4ஆம் இடத்தை பார்க்கின்றார். 4ஆம் இடத்தை பார்த்தாலும் உங்களுக்கு ஒரு வியாபார ரீதியில் ஒரு முன்னேற்றம், குடும்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சந்தோஷம், ஆரோக்கியத்தை நல்லதொரு முன்னேற்றம், நல்லதொரு அதிர்ஷ்டம், கல்வியில் நல்லதொரு முன்னேற்றம். இப்படி பாருங்கள், 4ஆம் இடத்தை குரு பகவான் பார்ப்பது அப்படிங்கிறது சிறப்பு. அதே போல் குரு பகவான் 12ஆம் இடத்தை பார்க்குறாரு. தூக்கம் இல்லாமல் அவதிப்படுறவங்களுக்கான ஒரு நிலை அப்படிங்கிறது மாறும், சில கஷ்டங்கள் அப்படிங்கிறது மாறும். அதே போல் பாருங்கள், 12ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால வெளிநாட்டு சார்ந்த ஒரு விஷயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். சொந்த ஊரை விட்டு ஒரு அந்நிய நாடு, அந்நிய ஊரில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்லதொரு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது இருக்கும். ஏதாவது புதுசாக ஒரு இடம் வாங்கணும், வீடு கட்டணும் அப்படின்னா இந்த ஒரு காலம் உங்களுக்கு நல்ல காலம் தான். ஏன்னா 12ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால சொத்து வகையில் இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும்.
அப்போது உங்களுடைய ராசிக்கு ரெண்டு பக்கத்தையும் பாருங்கள், குரு பகவான் பார்க்குறாரு. அது ஒரு நல்லதொரு புனிதம், நல்லதொரு அதிர்ஷ்டம், நல்லதொரு மாற்றம் அப்படிங்கிறத துலாம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். அப்போது துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த 100 நாட்கள் அப்படிங்கிறதுல பாருங்கள், ஒரு நிதானமாக நீங்கள் என்ன தொழில் பண்ணுறீங்களோ அதை அப்படியே கண்டினியூவாக நீங்கள் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லதொரு மாற்றம் அடுத்தடுத்து வந்து கொண்டே இருக்கின்றது. வாழ்க்கையில் ஒரு உயர்வு அப்படிங்கிறத பார்க்க போகிறீங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு எல்லாமே 2027 ஜூன் வரைக்கும் 6ஆம் இடத்துல சனி இருப்பார். இந்த ஒரு காலகட்டத்தில் நீங்கள் உங்களுடைய திறமையை பொறுத்து இருக்கின்றது. உங்களுக்கு நல்ல தசாபுக்திகள் இருந்துச்சு அப்படின்னா வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு உயரத்தை எட்ட முடியும் இந்த ஒரு காலகட்டத்தில். அப்போது இப்போது 2025 மார்ச்லேருந்து 2025 ஜூன் வரைக்கும் 6ஆம் இடத்துல சனி பகவான் இருப்பார். இந்த ஒரு காலகட்டத்தில் புதுசாக ஏதாவது தொழில் பண்ணணும், இல்லைனா ஏதாவது ஒரு தொழில் தொடங்கணும், இல்லைனா ஒரு நல்லதொரு பெரியதொரு வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணி பாருங்கள். அந்த முயற்சி கட்டாயமாக நடக்கும் உங்களுக்கு. அதே போல் 6ஆம் இடத்துல சனி உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 6ஆம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்யக்கூடிய ஒரு காலகட்டத்தில் உங்களுடைய முயற்சிக்கு தக்கவாறு வாழ்க்கையில் வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்கும். அப்போது நீங்கள் ஒரு போட்டித் தேர்வுலாம் எழுத போகிறீங்க அப்படின்னா வாழ்க்கையில் ஒரு முயற்சி பண்ணி பாருங்கள், போட்டித் தேர்வில் நீங்கள் ஜெயிக்க முடியும். அப்போது உங்களுடைய முயற்சி, உங்களுடைய தன்னம்பிக்கை, உங்களுடைய விடாமுயற்சியினால் வாழ்க்கையில் ஜெயிக்க போகிறீங்க. தன்னுடைய உழைப்பால் பாருங்கள் வாழ்க்கையில் உச்சம் தரக்கூடிய ஒரு ராசியில் துலாம் ராசியும் ஒன்றுங்க. இந்த 2025 மார்ச்சுக்கு அப்புறமா 2025 மார்ச்லேருந்தே பாருங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம் என்பது காத்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம் துலாம் ராசிக்காரர்களுக்கு. ஏன்னா சனி பகவான் 6ஆம் இடத்துல அமர போகிறாரு. அதே போல் கேது 11ஆம் இடத்துல அமர போகிறாருங்க மே மாதம். குரு பகவான் 9ஆம் இடத்துல அமர இருக்கின்றாருங்க. இதில் ராகு மட்டும்தான் கொஞ்சம் வீக்காக இருப்பார். 5ஆம் இடத்துல உபஜயஸ்தானத்தில் இருப்பார். ராகு 5ஆம் இடத்துல இருக்கும்போது மிகப்பெரிய ஒரு திட்டங்கள்லாம் போடுவீங்க. அது உங்களுடைய வசதிக்கு, உங்களுடைய முயற்சிக்கு, உங்களுடைய படிப்புக்கு அது உகந்ததா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து முயற்சி பண்ணணும், அவ்வளவுதான். மற்றபடி மற்ற கிரகங்கள் எல்லாமே சப்போர்ட்டாக இருக்கிறதுனால ஒரு நல்லதொரு வளர்ச்சி வாழ்க்கையில் ஒரு நீண்ட காலத்திற்கு பிறகு ஒரு வாழ்க்கையில் ஒரு உயர்வு, நல்லதொரு பணப்புழக்கம், ஒரு கௌரவம், அந்தஸ்து, ஒரு உயர் பதவி, ஒரு புது வேலை அப்படி சொல்லிட்டு நிறைய அதிர்ஷ்டங்கள் அப்படிங்கிறத துலாம் ராசிக்காரர்கள் பார்க்க போகிறீங்க விரைவில். துலாம் ராசிக்காரர்களுக்கு குருவும் சனியும் பாருங்கள் மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டை, மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாக நம்பலாம். வருகின்ற மார்ச்சுக்கு அப்புறம் சனி பகவானும், வருகின்ற மே மாதத்திற்கு அப்புறம் குரு பகவானும் உங்களுடைய வாழ்க்கையினுடைய உயர்வுக்கு உறுதுணையாக கட்டாயமாக இருப்பாங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.